வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியா கோவில்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று முதற் தடவையாக கூடியுள்ளது. இந்த நிலையில் தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவு மற்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை சந்திக்கும் விதம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கொள்கை ரீதியில் பொது நிலைப்பாடொன்றுக்கு வரவேண்டிய அவசியம் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தற்போதைய சூழ்நிலையில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபடாமல் தமிழர்களுக்கு வரலாறு இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கந்தானையில் அமைந்துள்ள திரிபோசா நிறுவனத்தை இந்நாட்டு மக்களின் போசாக்கு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மறுசீரமைத்து அதனை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடர்ந்து நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. திரிபோஷா நிறுவனத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் அதன் எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் திரிபோஷா நிறுவனத்தை அபிவிருத்தி செய்து அதன் பலன்களை மக்களுக்கு வழங்குவதற்கு முன்னைய அரசாங்கங்கள் முறையான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தாத காரணத்தினாலேயே அதன் பலன்களை மக்களால் பெற முடியாமல் போனதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு 6 காவல்துறையினரே போதும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், புலிகளை முற்றாக அழித்துவிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவரது பதவிக்காலத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அதன்பின் இப்போது தமக்கு புலிகளால் ஆபத்து ஏற்படலாம் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்திற்கு தெரிவான ஒரேயொருவர் அர்ச்சுனா MP தான். மணிவண்ணன் மேலும் தெரிவித்த போது, சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தமிழ் தேசிய பாதையில் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும், அவருடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வாராக இருந்தால் எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானம் எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை முற்றாக புறக்கணிக்க முடியாது அல்லது இல்லை என்று கதவை மூட முடியாது என்றார். இவர் தயார் என்றாலும் இவர்களுடன் சேர அர்ச்சுனா MP தயாராக இல்லை என்பதே முக்கிய கேள்வி. ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க தலைவர் ஆனந்த பாலிதவிடம் பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் DJ Rajakaruna 500 million இழப்பீடு கோரியுள்ளார். ஆனந்த பாலித வெளியிட்ட அறிக்கை காரணமாக தனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அவர் இழப்பீட்டை செலுத்துமாறு கோரி அறிவித்தல் அனுப்பியுள்ளார். தன் பெயரை பயன்படுத்தி திட்டமிட்டு பொய்யான மற்றும் தீங்கிழைக்கும் பிரச்சாரங்களை பாலித மேற்கொண்டதாக ராஜகருணா சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க ஊழியர்களுக்கான பணி நியமனங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் கட்டுப்பாடொன்றை விதித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அரசு சேவைக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தடை விதித்துள்ளது.
எனினும் வெற்றிடமாக உள்ள மிகவும் அத்தியாவசியமான பணியிடங்களுக்கு மட்டுமே அரசாங்கம் ஆட்சேர்ப்பு செய்ய முடிவு செய்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் தற்போது முட்டை விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் கோழி இறைச்சியின் விலை குறையடையவில்லை என அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. Colombo இல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் முட்டை மற்றும் கோழி இறைச்சிக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி குறைக்கப்பட்டதால் இறைச்சி சார்ந்த உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டார். நாட்டில் பாடசாலை கல்வியை நவீனமயப்படுத்தும் நோக்கில் உலக வங்கியின் அனுசரணையுடன் செயற்படுத்தப்படும் வேலை திட்டத்தின் கீழ் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து ஹரிணி அமரசூரிய ஈர்க்கப்பட்டுள்ளார். மேலும் அண்மையில் கல்வி அமைச்சில் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு நிகராக வாகன விபத்துக்கள் மற்றும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் இரண்டு போக்குவரத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்த இலங்கை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதில் முதலாவது நடவடிக்கையாக பல்வேறு விதமான வாகன ஒலிகள், அதிக சத்தத்தில் ஒலி எழுப்புதல், ஒலி எழுப்பும் சைலன்களை பொருத்துதல், விபத்துக்கள் மற்றும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வண்ணங்கள் கொண்ட விளக்குகளை பொருத்துதல், சட்டவிரோதமாக அசெம்பிள் செய்யப்பட்ட வாகனம் என்பன தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நாளை நடைபெறவுள்ளது. இதன்போது கடந்த பருவகாலத்தில் சர்ச்சையை ஏற்படுத்திய வழக்குகளின் முன்னேற்றம் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குற்ற வழக்குகளை பராமரிப்பதில் ஏற்படும் சிரமங்கள் குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகன இறக்குமதியை நிறுத்துவதற்கும் தற்போதுள்ள கடன் கடிதங்களை ரத்து செய்வதற்கும் எடுக்கப்பட்ட தீர்மானம் காரணமாக வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பிக்கும் போது ஜப்பானிய தரப்பிலிருந்து தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது வாகன இறக்குமதியாளர்களினால் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் தற்போது வாகனங்களை வாங்குவதற்கும் முன்பணம் செலுத்தும் வீண் செயல் என அவர் கூறியுள்ளார்.